இப்போ ஒருத்தர் வந்து எனக்கு திருச்சிற்றம்பலம்னு சொன்னார். நான் அவரை அப்படியே நிறுத்திட்டேன். திருச்சிற்றம்பலம் என்னன்னு தெரியுமான்னு கேட்டேன். ஓகேங்களா? அவர் அப்படியே ஒரு மாதிரி யோசிச்சார். சார் நான் சீரியஸாக கேட்குறேன், திருச்சிற்றம்பலம் எல்லாரும் சொல்கிறீங்க, vallalar ஒவ்வொரு பாடல்களையும் எழுதி கடைசியாக திருச்சிற்றம்பலம்னு போட்டு தான் முடிக்கிறாரு. பழைய படங்கள்லையும் பேசி முடிச்சோடனே அந்த பழைய சாமி படங்களையும் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லி தான் முடிக்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்னா என்னன்னு கேட்டேன், அவருக்கு தெரியல. சரி, இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் திருச்சிற்றம்பலம்னா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? திருச்சிற்றம்பலம்னா என்ன அப்படின்னு இப்போ ஆன்மீகவாதிகள் நிறைய பேர் பார்க்குறாங்க இல்லைங்களா? அப்போ ஒருவேளை நான் மிகப்பெரிய ஆன்மீகவாதிகளோட பேசுறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சிருக்கு. அவங்கள்ட்ட திருச்சிற்றம்பலம் கேட்குறப்ப நம்மளை ஒரு மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேச மாட்றாங்க. அப்போ நம்மளுக்கு பேசிக்காக நம்மளோட நம்மளே ஏமாற்றிக்கிறதுக்கான வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு நம்ம ஆன்மீகவாதிகளாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் இறங்கி இது இது உண்மையா பொய்யா அப்படின்னு தேடும் பொழுது திருச்சிற்றம்பலம்னா எந்த மீனிங்னே நம்மளுக்கு புரியலை. பொன்னம்பலம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அப்போ சிற்றம்பலம்னு ஒன்று இருக்குது. vallalarுடைய ஞான சபைக்குள்ளே போனோம்னா இந்த பக்கமாக வந்து சிற்சபைன்னு இருக்குது. அம்பலம்னா சபை, அம்பலம்னா மேடை. ஏழை சொல் அம்பலம் ஏறாதுன்னா மேடை ஏறாதுன்னு அர்த்தம். அப்போ சிற்றம்பலம்னா சிற்சபை, பொற்றம்பலம்னா பொற்சபை. அப்போ எதுக்கு சிற்சபை பொற்சபை ஞான சபைக்கு முன்னால் அமைச்சாரு அப்படின்றதுக்கும், அதுக்கப்புறம் கடைசி என்ன சொல்ல வர்றாருன்னா, உங்களுடைய இறுதி நோக்கம் உங்களுடைய மனதை சிற்சபையின் கண்ணை நிறுத்துதல்னு சொல்றாரு. அப்போ எங்கே சுத்தினாலும் உங்களுடைய சிந்தனைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து சிற்சபையில் நிறுத்துங்கிறாரு.